வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ உங்களுடைய காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ரீடிங்காக வந்து பார்க்கலாம். இது வந்து மேஷம் டு மீனம் வரையிலான ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு டாரோ ரீடிங்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் அண்ட் உங்களுடைய ராசிக்கான ஒரு ரீடிங்காக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் ரிலேஷன் சம்மந்தமாக அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஹீலிங் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. ஓகே, தனுசு ராசி உங்களுக்கான லவ் ரிலேஷன்ஷிப் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கான உங்கள் ரிலேஷன்ஷிப் சார்ந்த கைடன்ஸ் என்ன அண்ட் ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். Okay, Sagittarius. Okay, solution getting for Sagittarius, please get for this reading. An offer ignoring. Okay, so இங்கே ஆஃபரும் இருக்குது, இக்னோரன்ஸும் இருக்குது. என்னன்றதை இங்கே கிளியர் பண்ணலாம். Boss study. Okay, so இதில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் ரிச் பர்சனாகவும் இருக்காங்க, நல்ல ஒரு ஃபேமிலி ஃபினான்ஷியல் சப்போர்ட் பேக்ரவுண்ட் உள்ள ஒரு பர்சனாக இருக்காங்க. இன்னொரு person normal usual life in the sense middle class life அந்த மாதிரியான ஒரு பர்சனாக இருக்காங்க. ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய நீங்களும் உங்கள் பார்ட்னரோ ஓகே வேறு வேறு லைஃப் ஸ்டைல் தெரியுது, வேறு வேறு ஃபினான்ஷியல் ஃபேக்டர்ஸ் வந்து தெரியுது. அதே மாதிரி இப்போ ஒருத்தவங்க ஆஃபர் கொடுக்கணும்னு விருப்பப்படுறாங்க, ஒருத்தவங்க அதை இக்னோர் பண்ணுறாங்க. Because நம்ம வந்து அந்த ஸ்டேபிளுக்கு வரணும், அந்த ஸ்டெபிலிட்டிக்கு வரணும், ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கு வரணும், ஃபினான்ஷியலி ஒரு வெல் செட்டில்டு ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு வந்து மாறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மோட்டிவேஷன் இன்னொரு பர்சன் கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஒரு பர்சன் ஆஃபர் பண்ணுறதை இன்னொரு பர்சன் இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுது, ரைட்? இப்போது எனக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் மேலே எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை, இதை அப்கிரேட் பண்ணணுன்ற ஒரு ஒரு உந்துதலும் எனக்கு இப்போதைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு ட்ராமா போயிட்டுருக்கு கைண்ட் ஆஃப். ஸோ ஒரு பர்சனுக்கு என்னதான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் மேலே விருப்பு வெறுப்பு இருந்தாலுமே பட் ரியாலிட்டியில் அதை எதையும் காட்டிக்கிறது இல்லை. இமோஷ்னலி விருப்பு வெறுப்புகள் இருக்கும், பட் வந்து வெளியே எக்ஸ்போஸ் பண்ணுறது இல்லை, நார்மலாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கிறது. ஓகே, ஸோ கைண்ட் ஆஃப் அதுவும் ஒரு விதமான இக்னோரன்ஸ் தான். ஸோ அது இன்னொரு பர்சனுக்கு அது நிச்சயமாக அது ஒரு இக்னோரிங் விஷயமா தெரியும். Because என்ன நம்ம பண்ணாலுமே அந்த சைட்லேருந்து ரியாக்ஷன் வர மாட்டேங்குதே அப்படின்றது இன்னொரு பர்சனுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகே, Sagittarius. ஸோ கண்டிப்பாக அந்த பர்சன் வந்து தொலை தூரத்தில் இப்போ போயிருக்கலாம். நீங்களோ இல்லை உங்கள் பர்சனோ இந்த ரிலேஷன்ஷிப் தாண்டி இமோஷ்னலி, மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி ரொம்ப தூரம் போயிருக்கா மாதிரி எனக்கு வந்து தெரியுது. ஓகே, ஸோ ஒரு ட்ராவல் சம்மந்தப்பட்டிருக்கு, ரொம்ப தூரம் வந்து பயணம் செஞ்சுருக்க மாதிரி இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோ உங்ககிட்ட இருந்தோ இல்லை நீங்கள் அந்த பர்சன் கிட்ட இருந்தோ ரொம்ப தூரம் வந்திருக்கா மாதிரி தெரியுது. அண்ட் உங்கள் மேலேயோ இல்லை உங்கள் பர்சன் மேலேயோ ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருக்கோ வந்து பேட் ரெப்யூட்டேஷன் கிடச்சிருக்கு. ஒரு தப்பான கண்ணோட்டம், தப்பான ஜட்ஜ்மெண்ட் இது வந்து நடந்திருக்கு. ஸோ உங்களை பற்றி அவங்க வந்து தப்பான விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கிறது. ஓகே, தப்பான இன்ஃப்ளூயன்ஸ் யாராவது அவங்கள வந்து இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து பண்ணியிருக்கிறது, இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் நடந்திருக்கிறது. ஸோ தப்பு தப்பான ரெப்யூட்டேஷன் மாறி மாறி வைஸ் வர்ஸாக அவங்க மேலே அவங்களுக்கும் அவங்க மேலே உங்களுக்கும் வந்து இது வந்து நடந்திருக்கு. ஓகே, சம் கைண்ட் ஆஃப் இதில் வந்து ஃபினான்ஷியல் ஃபேக்டர்ஸ் இருக்கிறதால ஸோ இந்த பர்சன் வந்து இன்னொரு பர்சன் மேலே ஃபினான்ஷியலி அட்ராக்ஷனால தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து க்ரியேட் ஆகிருக்கா. ஓகே, ஸோ அந்த பர்சன் ரிச்சாக இருக்கிறதால தான் இன்னொரு பர்சன் வந்து அவங்க மேலே அட்ராக்ட் ஆகிருக்காங்களா, அவங்க மேலே இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ பண்ணுறாங்களா, அந்த மாதிரியான ஒரு கைண்ட் ஆஃப் பேட் ரெப்புடேஷன்லாம் வந்து இங்கே இருக்குது. கேரக்டர் வைஸ் வந்து தப்பான அனலைசேஷன் நடந்திருக்கு. ஓகே, ஸோ யாராவது அது தேர்ட் பார்ட்டி கூட அந்த விஷயங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி தப்பான ஒரு விஷயங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம் பார்ட்னர்ஸை பற்றி.
இன்னொரு பார்ட்னர்கிட்ட. அண்ட் இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் வந்து அந்த ஆஃபர் கொடுக்க ரெடி, அந்த ரிலேஷன்ஷிப்பில் நடந்த ப்ராப்ளம் எல்லாம் சார்ட் அவுட் ஆகிறதுக்கும் அதுக்கு ஒரு சால்வ் சால்வேஷன் கிடைக்கிறதுக்கும் அண்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கும் ஒரு பர்சன் ஆஃபர் கொடுக்க ரெடி. பட் இன்னொரு பர்சன் வந்து அந்த சைட்லேருந்து இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா because இது எனக்கு தேவையில்லை, நான் என்னுடைய லைஃப்பை வந்து செட்டில் பண்ணணும், என்னுடைய ஃபினான்ஷியல் அண்ட் கரியர் வைஸ் நான் வந்து செட்டில் டவுன் ஆகணும். ஸோ எனக்கு இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் சுத்தமாக கிடையாது, இதில் எனக்கு ரொம்ப ஈடுபாடுலாம் இல்லை அப்படின்ற மாதிரி இன்னொரு பர்சன் அதை இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இங்கே போயிட்டுருக்கு. ஸோ இந்த இக்னோரன்ஸ் காரணமாக ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப கேப் வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்களோ இல்லை உங்கள் பர்சனோ கூட ஸோ அந்த பிளேஸ்லேருந்து வேறு ஏதாவது ஊருக்கு கூட ஷிஃப்ட் ஆகி போயிருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் படி இப்படி தான் இங்கே வந்து போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ let's see இதனுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த டைம் நடக்க இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். Check with tarot cards. Sagittarius. So there is an infinite, இது வந்து இன்ஃபினிட் பாண்ட் அப்படின்னு சொல்லலாம். On and off on and off connection மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் இந்த கனெக்ஷன் வந்து ஸ்டாக்னேஷனில் இருந்தாலும், கொஞ்சம் ஆஃப் ஆன மாதிரி இருந்தாலும், பட் சூன் இது வந்து திருப்பியும் ஆன் ஆகும். ஓகே, ரீகன்சிலேஷன் ஆகும். நீங்கள் வந்து பிரேக்கப்பில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து நோ கான்டாக்ட், இல்லை லெஸ் கான்டாக்ட், இல்லை வந்து லாங் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பேசிக்க முடியல, பார்த்துக்க முடியல, பழைய மாதிரி எங்களுக்குள்ள சரியான பேச்சுவார்த்தை இல்லை, பட் ஸ்டில் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கும் அப்படின்னாலும் சரி, இது like kind of on and off கனெக்ஷனாக தான் போகும். Because உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி வர வரைக்கும் இது அப்படி தான் இருக்கும். உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஒரு சரியான கிளாரிட்டி இது வரைக்கும் கிடைக்கல, இது வரைக்கும் கரெக்டான ஒரு கிளாரிட்டி கிடைக்கல. ஸோ ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் இமோஷ்னலி வந்து எமோஷ்னல் ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு கூட ரெடியாக இல்லை, எல்லாத்தையும் மூடி மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறதா இங்கே இருக்கிற மெயின் பிளாக்கே. ஓகே, ஸோ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கோ இல்லை உங்களோட பார்ட்னருக்கோ நீங்கள் நினச்சிட்டு இருக்க உங்கள் பார்ட்னரை பற்றி இல்லை மற்றவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஒரு தப்பான விஷயங்கள்லாம் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்க பார்க்குது யூனிவர்ஸ். அதுக்கான வாய்ப்புகள் கொடுத்தாலுமே நீங்கள் ரெண்டு பேரும் அதை பற்றி நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை ஷேர் பண்ணிக்கிறதில்ல. உங்களுக்கு உள் மனசில் என்ன ஃபீல் தோணுது, மற்றவங்க என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க, இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு கூட you both are not ready. நிறைய டைம் அப்படி தான் இருந்திருக்கீங்க. ஸோ மனசு விட்டு வந்து பேசிக்கிறதும் இல்லை, உங்களோட எமோஷன்ஸ், அதாவது மனசுக்குள்ள ஆசைகள் இருந்தாலும் ரெண்டு பேர் வெளியில் வந்து அதை காமிச்சிக்கிறது இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணும் போது கூட ஈவன். ஸோ அப்போவுமே வந்து ஒரு மாதிரியான ஒரு மறைமுகமான ஏதோ ஒரு விஷயங்கள் தான் உங்களுக்குள்ளே போயிட்டே இருக்கும். ஓகே, பட் வரக்கூடிய நாட்களில் ஸோ இதெல்லாம் மாற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய வகையில் யூனிவர்ஸ் சில விஷயங்கள் வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்க இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு தேவையான அந்த கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஸோ மேஜரான மெச்சூரிட்டியான ஒரு கம்யூனிகேஷன், ப்ராப்பர் கம்யூனிகேஷன் நீங்களும் உங்கள் பார்ட்னரும் வந்து மேக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர் கம்யூனிகேஷன் தான் உங்களுக்கான ஒரு தெளிவை, உங்களுக்கான ஒரு அவேக்னிங் ஆர் இந்த ரிலேஷன்ஷிப்கான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை வந்து அமைச்சு கொடுக்கும். அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் மேலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும். ஓகே, இன்னொரு விஷயம், இந்த பார்ட்னர்ஸ்குள்ளே யாரோ ஒருத்தருக்கு, உங்களுக்கோ இல்லை உங்களோட பார்ட்னருக்கோ இந்த செல்ஃப் ஒர்த்தே வந்து ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பால். நம்மளோட பார்ட்னருக்கே வந்து நம்மளை சரியாக பிடிக்கலையே, இல்லை நம்மளுக்கு சரியான ஒரு சில விஷயங்களை செய்ய மாட்றாங்களே, ஸோ அவங்களே செய்யலைன்னா அப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு அன்லக்கியான பர்சன், இல்லை வந்து உங்களோட செல்ஃப் ஒர்த்தை நீங்கள் டவுட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்களோ உங்கள் பார்ட்னரோ. பட் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய இல்லை உங்களோட பார்ட்னருடைய அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் டவுட் பண்ண அந்த பர்சனுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கிற மாதிரியான சில விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ ஒருத்தர் வந்து பிகம் ரிச் ஆகணும் அப்படின்ற மாதிரி தானே எல்லா வேலைகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பர்சனுக்கு அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அண்ட் இதில் ஏற்படக்கூடிய அந்த ப்ராப்பரான மேஜரான கம்யூனிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கம்யூனிகேஷன் தான் வந்து இதில் மிகப்பெரிய ஒரு ஹோப் அண்ட் ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்க போகுது இந்த ரிலேஷன்ஷிப்க்கு. இது நெக்ஸ்ட்டு வரக்கூடிய ஃப்யூச்சரில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Because universe அதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். பட் அந்த டைம் நீங்கள் இமோஷனல் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணணும். உங்களுக்கு உங்களோட ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி நீங்கள் வெளிப்படுத்தி அது என்னன்றதை நீங்கள் பேசி லைக் அடல்ட் மாதிரி நீங்கள் உட்காந்து வெளிப்படையாக பேசினா மட்டும்தான் இது வந்து ஒரு ஒரு முடிவுன்றதோட ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமா மாறும். ஓகே, ஸோ கண்டிப்பாக இன்னொருத்தரோட வேல்யூ என்னன்றது இன்னொரு பர்சனுக்கு நிச்சயமாக தெரிய வரும். அண்ட் ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஃபுல்ஃபில் என்ன, ஒரு உண்மையான ஹாப்பினஸ் என்ன அப்படின்றது தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக அதற்கான விஷயங்கள் வந்து நடக்கும். Because இது வந்து கைண்ட் ஆஃப் ஒரு ஆன் ஆஃப் கனெக்ஷன் மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இதற்கான ஒரு கிளாரிட்டி கிடைக்காதனால. ஸோ சூன் அதற்கான கிளாரிட்டி கிடைக்க யூனிவர்ஸ் அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வந்து வருது. ஓகே, ஸோ தனுசு ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.